வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு மின்வாரியம் மின் கட்டணத்தை செலுத்துவதற்கான ப்ராசஸை மேலும் எளிமைப்படுத்துவதற்காக புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம பொதுவாகவே மின் கட்டணத்தை பல்வேறு வழியில வந்து கட்டிட்டு இருப்போம். போன்பே மூலமாகவோ, கூகுள் பே மூலமாகவோ, பேடிஎம் மூலமாகவோ அல்லது தமிழக மின்வாரிய அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாகவோ கட்டிட்டு இருப்போம். இதை மேலும் எளிமைப்படுத்துவதற்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இந்த முறையின் மூலமாக மின்வாரிய பயனாளிகள் பயன்பெறும் வகையில் எஸ்எம்எஸ் லிங்க் வழியாக மின் கட்டணம் செலுத்தும் வசதியை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் கீழ் இயங்கி வரும் தமிழக மின் வாரியத்திலிருந்து வரும் அதிகாரப்பூர்வ குறுஞ்செய்தி மூலமாக நீங்க யூபிஐயோ அல்லது இணைய வங்கி வாயிலாகவோ மின் கட்டணம் செலுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதற்கான அபிஷியலான மெசேஜ் டான்ஜெட்கோவிலிருந்து உங்களுக்கு வந்துரும் அப்படின்னும் அதுல வரக்கூடிய லிங்கை நீங்க கிளிக் பண்ணி அதன் மூலமாக மின் கட்டணம் செலுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் டான்ஜெட்கோவில இருந்து வரக்கூடிய லிங்கை நீங்க டச் பண்ணதுக்கு அப்புறம் கேப்சா கேட்கும் அப்படின்னும் அந்த கேப்சாவை நீங்க சரியாக என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் எந்த பேமெண்ட் மெத்தட்ல நீங்க பே பண்ணணுமோ அந்த பேமெண்ட் மெத்தடை கிளிக் பண்ணிட்டு அதுல இருந்து நீங்க மின் கட்டணத்தை செலுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மெத்தட் வரும் பட்சத்துல நிறைய பேரு ஈஸியாக மின் கட்டணத்தை செலுத்த முடியும். இதற்காக அவங்க எங்கேயும் அலைய தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இது குறித்து தமிழக மின்வாரிய மூத்த அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மின் கட்டணத்தை நுகர்வோர்கள் மிகவும் எளிமையாக செலுத்துவதற்காக இம்முறை மேம்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னும், ஜிஎஸ்டி கட்டுவதற்கான இன்வாய்ஸ் போன்றவர்களை பெறுவதற்கான வழிமுறைகளை இன்னும் எளிமைப்படுத்தியிருக்கிறதாகவும், ஒவ்வொரு டைமும் இபி பில்லை கட்டுறதற்கு நுகர்வோர்கள் அவங்களுடைய கணக்கை ஓபன் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த புதிய நடைமுறை அமலுக்கு வரும் பட்சத்தில் நாம் மிக சுலபமாக மின் கட்டணத்தை செலுத்த முடியும். அபிஷியலா டான்ஜெட்கோவிலிருந்து வரக்கூடிய குறுஞ்செய்தியில் உள்ள லிங்கை கிளிக் பண்றது மூலியமாக பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நாம மிக சுலபமாக மின் கட்டணத்தை செலுத்திக்கலாங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. நன்றி.